என்ன தம்பி ரொம்ப தூரம்?
அண்ணா, நேற்று உங்கள் பேச்சை கேட்டு ஒரு வெள்ளி பாத்திரத்தை கொண்டு பக்கத்து வீட்டுக்காரவங்க கிட்ட கொடுத்தேன். அவங்க என்னடான்னா பிரியாணி கொடுப்பாங்கன்னு பார்த்தா கஞ்சி தண்ணி ஊற்றி கொடுத்துட்டாங்க.
ம் ஓ, பாத்திர மருந்து பிச்சைடு, கோத்திர மருந்து பொண்ணுக்கூடா?
அதாண்ணா அதாண்ணே.
பாத்திர மருந்து பிச்சைடு இல்லை தம்பி, பாத்திர மருந்து பிச்சைடு. பாத்திரன்னா புலவர்கள் அரசர்களை புகழ்ந்து பாடுவாங்க. அந்த பாட்டோட ப அந்த பாட்டோட திறமையை பார்த்து அரசர்கள் பரிசு கொடுப்பாங்க. அதான் பாத்திர மருந்து பிச்சைடு. கோத்திர மருந்து பொண்ணை கூடுனா, கோனா அரசர், அரசர் அரசர் எப்படி நாட்டை ஆள்றாரோ அதை பார்த்து பொண்ணை கொடு. அதை தப்பா எடுத்துக்காதீங்க.
அப்படியா அண்ணே? வீட்டில் ஒரே சண்டைண்ணே. இதனால் மாமியார் மருமகளும், மாமியார் உடைச்சா மண் சட்டிங்கிறா, மருமக உடைச்சா பொன் சட்டின்னு பிரச்சனை மேலே பிரச்சனை அண்ணே.
அப்படி இல்லை தம்பி, மாமியார் உழைத்தா மண்ணுக்கு உரம், மருமக அது கூட உழைத்தால் பொண்ணுக்கு உரம். அதை ஒழுங்கா புரிஞ்சுக்கோங்க.
ஐயோ, எல்லாத்தையும் தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறேண்ணே. ரொம்ப மனசே சரியில்லைண்ணே. வரேண்ணே.
என்ன தம்பி வரீங்க போறீங்க வரீங்க போறீங்க, உங்க பேர் என்னது?
<laughs> என் பேர் அண்ணே தோத்தாத்திரிண்ணே. அண்ணா உங்கள் பேர்?
ஆ, ஜெயிச்சா ஃபோர் வர்த்தா.
அண்ணே நல்லா விளக்கமாகவும் பேசுகிறீங்க, விளையாட்டாகவும் பேசுகிறீங்க. அப்புறம் உங்களை எங்கண்ணே பார்க்கலாம்?
எங்கும் பார்க்கலாம்.
தெரு தெருவா சுற்றுற ஒரு போல் இருக்கு.
ம்
ஹே இல்லைண்ணே, வீட்டுக்கு வீடு போய் உபதேசம் பண்ணுற ஒரு போல் இருக்குன்னு சொல்ல வந்தேன். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
ம்.